அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். பிடி பிஆர்டி எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்மொழி தகுதித் தேர்வு தேர்வில் எதிர்பார்க்கப்படும் நாற்பது முக்கிய வினாவிடைகள் நம்ம பார்க்கலாம். வாய்த்தீயின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது? வாய்த்து கூட்டல் ஈயின். அடுத்து பொறுத்துக கேட்டிருக்காங்க. சுருங்கிய பழம் அப்படின்னா சிவிய சிவியல். சூட்டினால் பழுத்த பிஞ்சு அப்படின்னா வெம்பல். குளு குளுத்த பழம் அப்படின்னா அலியல். தென்னையில் கெட்ட காய் அப்படின்னா ஒல்லிக்காய். முதல் எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறும் சொல் எது? முதல் எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறும் சொல் எது? ஆம். அடுத்து பொறுத்துக. கோட்டி அப்படின்னா மன்றம், பொலம் அப்படின்னா பொன், வசின்னா வசி அப்படின்னா மழை, கலாம் அப்படின்னா போர். சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் யார்? ராஜம் கிருஷ்ணன். கீழ்கா கீழ்காண்பவனவற்றுள் காதில் அணியும் அணிகலன் எது? குழை. மீதி எல்லாமே காலில் அணி அணியக்கூடியது தான் கொடுத்துருக்காங்க. வாக்கியம் ஒன்று. தமிழ் எழுத்துகளில் மிக பெரும் சீர்திருத்தை செய்து சீர்திருத்தத்தை செய்தவர் வீரமாமுனிவர். சரி. எகர உகர வரிசை எழுத்துகளில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். இரண்டுமே சரிதான். அடுத்து வந்து வாக்கியம் ஒன்று, வாக்கியம் இரண்டு. வாக்கியம் ஒன்று. மதுரை செல்லும் வழி யாது என்ற வினாவிற்கு இப்பக்கமாக செல்ல வேண்டும் என்று கூடு கூறுவது சுட்டு விடை. அது ரைட்டு தான். கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுதல் மறைவிடை. அதுவும் ரெண்டுமே சரிதான். அடுத்து வந்து கீழே அந்த கொடுத்துருக்காங்க, அதில் வந்து தவறான இணையை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தோம்னா எஸ் ராமகிருஷ்ணன், அது வந்து கால் முளைத்த கதைகள், அது வந்து சரிதான். தாரா பாரதி வந்து இது எங்கள் கிழக்கு, அதுவும் சரிதான். கவிமணி தேசிக விநாயகனார் வந்து ஆசிய ஜோதி, அதுவும் சரிதான். தாயுமானவர் பாடல்கள் புதிய விடியல்கள், இந்த புதிய விடியல்கள் இது எல்லாமே உங்களுக்கே தெரியும், தாரா பாரதியில் தான் வரும். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு எல்லாமே தாரா பாரதியோட நூல். ஆனால் இது வந்து தவறாக இருக்குது. அப்போ தவறான இணை வந்து கடைசி ஆப்ஷன் தான்.
அடுத்த வினா வாக்கியம் ஒன்று. தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது தமிழர் மரபு. சரிதான். வாழை இலையில் மருத்துவ பயன்கள் உள்ளன. இரண்டுமே சரி. வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டு சரி. முதற்கருவி என்ற பெயரில் அழைக்கப்படும் இசைக்கருவி எது? மத்தளம். கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டு கட்டப்பட்ட அணை தௌலீஸ்வரம். பின்வருவனவற்றுள் விகுதி பெற்ற தொழிற்பெயர் யாது? படித்தல். வாக்கியம் ஒன்று, வாக்கியம் இரண்டு. இத்தாலி நாட்டைச் சேர்ந்த கடற்பயணி மார்க்கோ போலோ ஆவார். சரி. முன்னீர் வழக்கம் என்று கடல் பயணத்தை குறிப்பிடும் நூல் அகநானூறு. தவறு. அது வந்து ஒன்று மட்டும் சரி. புகழ்கொண்ட குரலொடு அகம்புறமும் செம்பொருள் கண்ட தமிழ்ச்சங்கம் என்ற இப்பாடலின் ஆசிரியர் யார்? பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி. பொருத்துக. பண்புத்தொகை செங்காந்தள், உவமைத்தொகை மலர்க்கை, உம்மைத்தொகை தாய் சேய், அன்மொழித்தொகை சிவப்பு சட்டை பேசினார். தமிழ்நாட்டில் முதுமக்கள் தாழிகள் கிடைத்துள்ள இடம் ஆதிச்சநல்லூர். பின்வருவனவற்றுள் குமரகுருபரரால் எழுதப்படாத நூல் எது? இந்த கந்தர் கலிவெண்பா, மதுரை கலம்பகம், நீதிநெறி விளக்கம் இது மூன்றுமே குமரகுருபருடையதான். தேம்பாவணி அப்படிங்கிறது வீரமாமுனிவரது. அதனால் தேம்பாவணி தான் இதில் வந்து எழுதப்படாத நூல். காலம் கறந்த பெயரெச்சம் அப்படிங்கிறது வந்து வினைத்தொகை. காலம் கடந்த பெயரெச்சம் வந்து வினைத்தொகை. வாக்கியம் ஒன்று. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கூறியவர் கம்பர். விருந்தினருக்கு உணவிடுவோரின் முகமலர்ச்சியை உவமையாக்கியவர் இளங்கோவடிகள் வந்து தவறு. அப்போ ஒன்று மட்டும்தான் சரி. வாக்கியம் ஒன்று. தமிழகம் வந்து மருத்துவராகி வேலூரில் இலவச மருத்துவம் அளித்தவர் இந்த ஐடா சோஃபியா ஸ்கட்டர். அது சரிதான். பெண்களின் உயர்வுக்கு துணை நின்றவர் பண்டித ரமாபாய். அதுவும் சரிதான். ஒன்று மற்றும் இரண்டு சரி. மல்லிகை மலர்ந்தது என்பது எழுவாய் தொடர். மல்லிகை மலர்ந்தது என்பது எழுவாய் தொடர். சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயராக பணிபுரிந்தவர் முத்துலட்சுமி.
அருங்கலம் தரீஇயர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் என கப்பலை பற்றி கூறும் நூல் எது? பதிற்றுப்பத்து. எதுகை இடம்பெறாத இணையை எடுத்து எழுதுக. எதுகை அப்படின்னா நம்மளுக்கு இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. நீங்கள் மீ மீதி இருக்கக்கூடிய மூன்று ஆப்ஷன்லேயுமே இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்குது, ஒன்றி வந்திருக்கு. முதல் ஆப்ஷனில் இல்லை, அதனால் முதல் ஆப்ஷன் தான் அதுக்கான சரியான விடை. இரவு இயற்கைன்னு இருக்குது, இரண்டாவது எழுத்து ஒன்றி வரவே இல்லை. திரைப்பட பாடல் ஆசிரியராக புகழ்பெற்றவர் யார்? ஆலங்குடி சோமு. பின் வருவனவற்றுள் ஒருவர் என்பேராயம் என்னும் குழுவை சார்ந்தவர் அல்லர். யானை வீரர் அதில் தான் வருவாங்க. இவுளி மறவர், கரும விதிகள். இதில் எது வராது அப்படின்னு பார்த்தோம்னா சாரணர் தான் இதில் வந்து இந்த என்பேராயம் என்னும் குழுவை சார்ந்தவர் அல்ல. திருவானைக்கா உலா திருவானைக்கா உலா என்ற நூலின் ஆசிரியர் பெயர் என காளமேக புலவர். மழை சடசடவென பெய்தது இத்தொடரில் அமைந்துள்ளது வந்து இரட்டை கிளவி சடசட. இளிவரல் என்பது இளிவரல் இளிவரல் என்பது துன்பம் சுவையினை சுட்டுகின்றது. துன்பம், இளிவரல் என்பது துன்பம். அடுத்தது பொறுத்துக. தோல் கருவிகள் முழவு, முரசு. அடுத்து வந்து கஞ்சக்கருவிகள் சாளரா, சேகண்டி. காற்றுக் கருவிகள் குழல், சங்கு. நரம்பு கருவிகள் யாழ், வீணை. பொறுத்துக. நேர் நிறை, அந்த நம்மளுக்கு ஈஸியாக அதெல்லாம் நம்ம படித்தது இன்னும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நேர் நிறை கோவிலம், நிறை நிறை கருவிலம், அந்த இதுதான் இதில் வந்து வந்திருக்கும். மல்லெடுத்த மல்லெடுத்த என்பதின் பொருள் மல்லெடுத்த என்பதின் பொருள் வலிமை பெற்ற வலிமை பெற்ற. அடுத்தது பொறுத்துக. தனித்தமிழ் இயக்கம் இரா இளங்குமரனார். தனித்தமிழ் இயக்கம் வந்து இரா இளங்குமரனார். குறிஞ்சி மலர் நா பார்த்தசாரதி. மழையும் புயலும் வ ராமசாமி. மழையும் புயலும் வ ராமசாமி. தமிழின்பம் ரா இரா பி சேதுப்பிள்ளை. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது வினா எதிர் வினாதல் விடை.
தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற காரணமாக இருந்தவர் முத்துலட்சுமி. பொருளுக்கேற்ற அடியை கண்டுபிடிக்க. தெரிந்த அளவில் அறிவுடையவனாக தோன்றுவான். தெரிந்த அளவில் அறிவுடையவனாக தோன்றுவான். இது வந்து ஆன்ற பெருமை தரும். பொருந்தாத சொல்லை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. காலை மாலை சரிதான், விருப்பு வெறுப்பு சரிதான், வாடி வதங்கி அதுவும் சரிதான், உள்ளும் புறமும் உள்ளும் புறமும். கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் வந்து ராஜ மார்த்தாண்டன். ஓவியம் வரைய பயன்படும் துணி படாம். ஓவியம் வரைய பயன்படும் துணி படாம். அனைவருக்கும் மிக்க நன்றி.